ஏன் மக்கா என்னை பார்க்காம இருக்க முடியலையா? அதான் போன வேகத்தில் திரும்ப வந்துட்டியா?
ஆமாம்மா, ஆனால் அது மட்டும் இல்லை, இன்னொன்று இருக்குது. நான் போனேன், போன நேரத்தில் கரெக்டாக என்னோட நாத்தனார் வந்தா. அவள் அங்கே இருந்தா அப்படின்னா சமைக்கிறது அது இதுன்னு எல்லா வேலையும் நான் தான் செய்யணும். அதை பிடிச்சி வாங்க, இதை பிடிச்சிட்டு வந்து இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்ட்டே இருப்பாங்க. அதனால் என்னடா பண்ணுறது, எப்படிடா திரும்ப இங்கே வருதுன்னு யோசிச்சிட்டே இருந்தேன். உடனே எங்கள் மாமியார் என்னான்னு சொன்னிச்சு, வாரத்தில் அஞ்சு நாள் போய் அங்கே இருக்கிறதுக்கு பேசாமல் நீ அங்கேயே இருந்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. சரி இதுதான் நல்ல நேரம் அப்படின்னு சொல்லிட்டு சரி நாங்கள் போய் இருந்துட்டு ஒரு ஒரு வாரம் பத்து நாள் கழித்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே கிளம்பி வந்துட்டேன்.
அப்போ எல்லாரும் உனக்கு சாதகமாக முடிவு எடுக்கிறாங்கன்னு சொல்லு. வாநாத்து நேற்று தான் போனால் அதுக்குள்ளே திரும்ப வந்துட்ட.
ஓ, நான் அடிக்கடி எங்கள் அம்மா வீட்டுக்கு வரேன்னு குத்தி காட்டுறீங்களா? எங்கள் அம்மா வீட்டுக்கு நான் வரேன், இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, உங்கள் அம்மா வீடு, நீ வா, நான் என்ன வர வேணாம் நான் சொன்னேன்.
சின்ன பொண்ணு, பாத்ரூம்ல இருக்குல்ல அந்த ரெண்டு ப்ரஷ்ஷு, அதுல எது என் ப்ரஷ்ஷு?
ஏங்க உங்களுக்கு இதை நான் டெய்லி சொல்லணுமா? பிங்க் கலர் என்னோடது, ப்ளூ கலர் உங்களுது. குழப்பா வரக்கூடாதுன்னு சொல்லி தான் பொண்ணுங்களுக்கு பிங்க்கு பசங்களுக்கு ப்ளூன்னு ஞாபகம் இருக்கட்டும்னு சொல்லி தான் இப்படி வாங்கி வச்சேன். இதுலேயும் நீங்கள் மறந்து போனால் நான் என்ன தான் பண்ணுறது?
ஐயோ, நான் மாத்தி விளக்கிட்டேனேடி.
ஒரு வாட்டினா பரவாயில்ல, எப்போ பாரு இதே தான் உங்களுக்கு வேலையாக போச்சு. நான் இனிமேல் என்னோடத கிச்சனில் வச்சுக்கிறேன், பாத்ரூமில் ஒன்றே ஒன்று மட்டும் வைக்கிறேன், அதை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க.
விடுங்க அண்ணி, அண்ணா உங்க மேலே இருக்க லவ்வில் உங்கள் ப்ரெஷ் எடுத்து விளக்கிட்டாருன்னு நினைக்கிறேன்.
கருமம், இதுல என்ன லவ்வு?
நான் உன்னை காப்பாற்றலான்னு நினச்சி இப்படி சொன்னேன். இனிமேல் கடவுளே நினச்சாலும் உன்னை யாராலையும் காப்பாற்ற முடியாது போ.
ஐயோ, நான் இப்போ என்னமோ தப்பா சொல்லிட்டேன் போல இருக்கே. அவ வேற உருன்னு இருக்கா, சோத்துல என்ன வைக்க போறான்னு தெரியலையே. காப்பாத்துங்க கடவுளே. ஆ ஆ அது வந்து எனக்கு வேலைக்கு நேரமாச்சு, நான் போய் கிளம்புறேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும், எங்கே போனாலும் திரும்ப இங்கே தானே வந்தாகணும், அப்பா பேசிக்கிறேன். சரி மக்கா, உனக்கு சாப்பிட்றதுக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் உங்கள் அண்ணியை சீக்கிரமாக செய்ய சொல்கிறேன். இப்போ தானே சமைச்சு முடிச்சுட்டு வந்தோம், மறுபடியும் சமைக்க சொல்லுவாங்களோ? ஆமாங்க கண்ணு, காலையில் நீ பையனுக்கு தோசை தானே சுட்டு கொடுத்த, எங்கே சமைச்ச? ரெண்டு தோசை த சுட்டு கொடுத்த, நான் டீ வச்சு கொடுத்தேன், சட்னிக்கு தேங்காவெல்லாம் நானே கட் பண்ணி வச்சிட்டேன், நீ வந்து ஆட்டி தாளித்து கொடுத்த, அவ்வளோதானே, எங்கே சமைச்ச? ஐயோ, மைண்ட் வாய்ஸ் நினச்சி சத்தமாகவே பேசிட்டோமோ?
ஆமாம் அண்ணி, இப்போ கூட அப்படி தான் பேசுகிறீங்க.
ஐயோ, நம்ம மைண்ட் வாய்ஸை நினச்சி சத்தமாகவே பேசிட்டோமே. சரி சமாளிப்போம். அதத்தை நான் இட்லி ஊற்றிடலாம், வேலை முடிஞ்சிரும்னு நினச்சேன். என்னைக்காவது தான் என் பிள்ளை வரா, அன்னைக்கு நம்ம சமைக்கிறதுல என்ன கண்ணு ஆகிட போகுது? என் பொண்ணுக்கு கறி குழம்புனா ரொம்ப பிடிக்கும், சிக்கன் பிரியாணியும் பிடிக்கும். நீ என்ன பண்ண, நான் ஆட்டுக்கறி எடுத்துகிட்டு வந்து கறி குழம்பு வச்சிரு, இட்லியே வச்சிடு, கறி குழம்பு வச்சிடு, காலையில் அது சாப்பிட்டுக்கலாம். மதியானத்துக்கு சிக்கன் பிரியாணி வச்சுருக்கண்ணே. இவங்க நம்மளை நாள் ஃபுல்லாக கிச்சன்லேயே வச்சுருப்பாங்க போல இருக்கே.
அண்ணி, அப்புறமா மசாலாலாம் கொஞ்சம் மிக்சியில் ஆட்டாமல் அம்மியிலே அரைச்சி கொடுத்துருங்க அண்ணி. அந் அப்படி கறி குழம்பு வச்சாதான் செம்மையாக இருக்கும். எனக்கு அப்படி தான் சாப்பிட ரொம்ப பிடிக்கும். அதனால் கோவிச்சிக்காமல் மிக்சியில் ஆட்டாமல் அம்மியில் அரைச்சே கொடுத்துருங்களேன். என்ன அண்ணி அடிச்சிட்டீங்க?
என்ன இவ்வளோ பெருசாயிட்டா? இவ ஏற்கனவே நெட்டையா இருப்பா, இப்போ வீடு இடிஞ்சு விழுந்துரும் போல இருக்கே. அம்மியில் அரைச்சா கேட்குற அம்மியில் உன்னை கும்மிரும் கும்மி. ஒழுங்கு மரியாதையாக உங்கள் மாமியார் வீட்டுக்கு ஓடி போயிடு. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு, என்ன பதில் சொல்லாமல் அப்படியே நின்றுட்டுருக்க? ஓ கனவா? இரு இரு, இதை ஒரு நாள் நிறைவேற்றுறேன், அப்போ தான் எல்லாம் அடங்குவாங்கன்னு நினைக்கிறேன்.